Поздравляю весь личный состав всех воинских подразделений, принимавших участие в разгроме неонацистских формирований, вторгшихся на российскую территорию в Курской области.
உக்ரைனால ரஷ்யாவோட kursk பகுதிகளுக்குள்ள பண்ணப்பட்ட அந்த kursk இன்வேஷன்ன்றது ஒரு டிசாஸ்டர் டிஃபீட்ல போயிட்டு இப்போ முடிஞ்சிருக்கு. அஃபிஷியலா நேற்று கிரெம்லின் அவங்களோட ஒரு செய்தி குறிப்பில் நூறு சதவீதம் உக்ரைனை நாங்கள் கர்ஸ்கை விட்டு வெளியே துரத்திட்டோம். என்ன ஒரு நோக்கத்துக்காக இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா ரஷ்ய படைகளுக்கு எதிராக அந்நிய படையெடுப்பு உக்ரைன் எந்த நோக்கத்தோட ரஷ்யாக்குள்ள பண்ணாங்களோ அதுல மிகப்பெரிய பாதிப்புகளை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கோன்னு அதுக்கான சில தரவுகளையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த kursk invasion எப்படி இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆச்சு, இது உக்ரைனோட இந்த பேட்டில் எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணியிருக்குன்றது தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. Kursk invasion, இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் தொடங்குனதுல இருந்து உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக மாறினதும் இல்லை உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினதும் இந்த ஒரு பேரை வச்சே சொல்லலாம். ஏன்னா இந்த kursk பேட்டில்ன்றதை உக்ரைன் தொடங்குனது எல்லாம் ஆகஸ்ட் மாசத்துல தான் நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் மார்ச் மாசத்துல இருந்தே இதுக்கான திட்டங்கள் உக்ரைனோட உளவுத்துறையால் வகுக்கப்பட்டு சரியான காரணத்துக்காக அவங்க அந்த இடத்துல காத்துட்டு இருந்தாங்க. இது உக்ரைன் எந்த அளவுக்கு பெரிய பிளானா பண்ணி இந்த இடத்துல அவங்க அதை சாதிச்சும் காட்டினாங்களோ அதே அளவுக்கு ரஷ்யா இதுல ஒரு பெரிய மெத்தன போக்குல இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய ஒரு அவப்பெயர் ரஷ்ய வரலாறுகள்ல குறிப்பா புதின் அவர்களுக்கு இந்த உக்ரைனால ஏற்படுத்தப்பட்டுச்சு. நான் மெத்தன போக்குன்னு சொன்னதுக்கு முக்கியமான காரணம் ப்ளூம்பர்க்ல வந்த ஒரு ஆர்டிகல் தான். ரஷ்யாவோட எஃப்எஸ்பி இந்த இடத்துல நிறைய தடவை அவங்களோட வார்னிங்ன்றதை கொடுத்துருக்காங்க. இன்டெலிஜென்ஸ் இன்புட், இன்டெலிஜென்ஸ் வார்னிங்ன்றது அவங்களோட பார்டர் கார்ட்ஸுக்கு கொடுத்தோம் இல்ல அவங்களோட அடுத்த கட்ட அதிகாரிகளுக்கு மாற்றப்பட்டும் இரண்டு வாரங்களா அந்த ஒரு தகவலை இவங்க யாருமே கண்டுக்கல. இவங்க எல்லாம் என்ன ஒரு நினப்புல இருந்தாங்கன்னா உக்ரைன் ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல ரொம்ப பிஸியா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைம்ல உக்ரைன் கண்டிப்பா ரஷ்யாவுக்குள்ள நுழைய மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா பெரிய பெரிய ரெட் லைன்ஸ் இந்த இடத்துல உக்ரைன் வந்து ஃபாரின் வெப்பன்ஸை இந்த இடத்துல ஃபயர் பண்ணால் அது ஒரு ஆக்ட் ஆஃப் வாரா கன்சிடர் பண்ணப்படும், போருக்கான ஒரு முழக்கமாக அறிவிக்கப்படும் சொல்லிட்டு அந்த ஒரு பயம் இருந்ததுனால இதை யாரும் பெருசாக பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் புதின் வரைக்கும் போகாமலும் இதை ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க இக்னோர் பண்ணதோட விளைவு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி சர்ப்ரைஸான ஒரு அடியை உக்ரைன் இந்த இடத்துல அடிக்கிறாங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்ப இன்னொரு டைம் சொல்றேன். உக்ரைன் இந்த ஆப்ரேஷனை பண்ணணும்னு நினைச்சு உள்ள போனது ஜஸ்ட் உள்ள போயிட்டு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரியோ இல்லை என்னால் வந்து உன்னோட பகுதிகளை அடிக்க முடியுன்றதை காட்டுற அந்த சின்ன ஒரு ஆப்ரேஷன் வித்தின் ஒரு சில நாட்கள் இல்லை ஒரு வாரம் இல்லை அதை தாண்டி கொஞ்சம் நாட்களுக்கு நடக்கிற மாதிரி தான் இனிஷியலாக இந்த ஒரு பிளானை பண்ணியிருந்தாங்க. ஆனால் உக்ரைன் வீரர்கள் உள்ள நுழைஞ்சதும் அவங்க இந்த kursk பகுதிகளை அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய காடுகளை தாண்டி உள்ள நுழைஞ்சதும் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அந்த இடத்துல செக்யூரிட்டின்றது சுத்தமாக கிடையாது. இப்போ ரஷ்யாவோட எல்லைகள், ஒட்டுமொத்த ரஷ்யாவோட எல்லைகளை பக்கத்து நாடுகள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா எஃப்எஸ்பி, ரஷ்யாவோட இன்டெலிஜென்ஸ் யூனிட் இருக்குல்ல, அவங்களோட நேரடி கண்காணிப்புக்கு கீழே வரக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க எஃப்எஸ்பியோட பார்டர் செக்யூரிட்டி கார்ட்ஸ், இவங்க தான் அந்த எல்லையில ஃப்ரண்ட் லைன் நிற்பாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியாக தான் மற்ற அமைப்புகளை சார்ந்த வீரர்கள் இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ரஷ்யா பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, ஈஸ்டர்ன் பேட்டில் அந்த இடத்துல அதிகமாக நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கான ரிசர்வ் வீரர்களை நம்ம அதிகமாக அனுப்பணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வீரர்களை அந்த பேட்டிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு இன்எக்ஸ்பீரியன்ட் யங் அடல்ட்ஸ், ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத இல்லை புதுசாக எடுக்கப்பட்ட அந்த ராணுவ வீரர்களை இந்த இடத்துல போட்டிருந்தாங்க. இவங்க திடீர்னு உக்ரைன் உள்ள வந்து அடிச்சதும், அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல உக்ரைன் உள்ள வந்து அடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஸ்பெஷல் யூனிட்ஸ் அந்த இடத்துல யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரஷ்யாவோட அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் சோல்ஜர்ன்றவங்களோட அந்த டேலி பண்ண முடியாம உக்ரைனுக்கு உள்ள வரக்கூடிய அந்த ஆப்ரேஷன் ரொம்பவும் தெளிவாயிடுச்சு. சில நாட்கள் உள்ள இருக்கலாம்னு வந்த உக்ரைன் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வெற்றியை பார்த்ததும் இன்னும் அவங்களோட ஃபோர்ஸஸை முன்னாடி மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதோட தகவல்கள் வெளியே தெரிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இது எந்த இடத்துல வந்து முடிஞ்சது, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆரம்பிச்ச அவங்களோட ஆப்ரேஷன் ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி தொள்ளாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிக்கிற அளவுக்கு வந்தது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அபிஷியலாக உக்ரைன் ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. ரஷ்யாவோட பகுதிகள் இது வரைக்கும் எங்களோட கண்ட்ரோலில் இருக்கிறது ஆயிரத்தி இரநூறு ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு அதிகம். இந்த அளவுக்கு அதிகமான பகுதியை ரஷ்யாவோட கர்ஸ்கில் நாங்கள் பிடிச்சு வச்சிருக்கோன்றதை அதிகாரப்பூர்வமாக உக்ரைன் அறிவிக்கிறாங்க. இப்படி அறிவிச்சது மட்டும் இல்லாமல் அதோட டைம் லைனை நம்ம எடுத்து பார்த்தோன்னா முதல் பத்து நாட்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ரஷ்யாவால் அந்த ஜோனை ஸ்டெபிலைஸ் பண்ண முடியல. உக்ரைன் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் இல்லை ரஷ்யா அந்த இடத்த ஸ்டெபிலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த அளவுக்கு எங்களால் பிடிக்க முடிஞ்சதை உக்ரைன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் மெயினான பல மாற்றங்கள் இருந்து நிகழ ஆரம்பிக்குது. இவங்க இந்த பத்து நாட்கள் வரைக்கும் ரஷ்யா அந்த ஜோனை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு எடுத்துட்டாங்க. ஏன்னா ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மெயினான மோட்டோ என்னன்னா ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய வீரர்களை கொண்டு வந்து நம்ம இந்த இடத்துல நிறுத்த வைக்கக்கூடாது. அப்படி நிறுத்தி வச்சிட்டோம்னா அந்த பேட்டில் உக்ரைன் எதுக்காக உள்ள வந்தாங்களோ ரஷ்யாவை ஈஸ்டர்ன் ஜோன்ல போக்ரோவ்ஸ் பேட்டிலையும் ஜாப்ரோசிஷியா பேட்டிலையும் வீக்கன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு முடிவை உக்ரைன் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம தோத்துறக்கூடாதுன்றதுல ரஷ்யா ரொம்பவும் தெளிவாக இருந்தாங்க. இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் முதல் முறையாக ரஷ்யா ஒரு விஷயத்த பண்றாங்க. இந்த கர்ஸ்கில் இருக்கக்கூடிய டவுன் ஆஃப் சுட்ஸா பக்கத்துல உமன் பிரிசன் நம்பர் லெவன் ஒரு கட்டிடம் இருக்கு. பெண்களுக்கான ஒரு சிறைச்சாலை அது. இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை ரஷ்யா அந்த இடத்துல பயன்படுத்துறாங்க. இப்போ நிறைய பேர் சொன்னா இதை நம்புவீங்களா என்னன்னு தெரியல. ரஷ்யாவோட கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிச்சது அந்த ஒரு இடத்துல இருந்தா. ஏன்னா இது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டப்பட்ட கட்டிடமோ இல்லை இப்போ மாடர்ன் டேவில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமோ கிடையாது. சோவியத் காலத்தில் கட்டப்பட்டு பூமிக்கு கீழே முழுக்க முழுக்க பாதாள அரங்கங்களும் பாதாள சுரங்கங்களும் கொண்ட ஒரு பகுதியாக இருந்தது. ஸோ இதை ஒரு கோட்டையாக மாத்துறாங்க. இந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான அம்யூனிஷன்ஸை ஸ்டோர் பண்றது, இந்த இடத்துல வாட்ச் டவர் செட் பண்ணி உக்ரைனோட மூவ்மெண்ட்ஸை கண்காணிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த இந்த ஒரு பிரிசன்ல இருந்து தான் ரஷ்யாவோட கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது பிகின் ஆச்சு. சரியா சொல்லணும்னா ரஷ்யா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி கொரன்ஸ்கி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இந்த டவுன் ஆஃப் சுட்ஸா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியில இருந்து அவங்களோட கவுண்டர் அஃபென்சிவை பிகின் பண்றாங்க. இதுக்கப்புறம் அதில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு நவம்பர் மாசத்துல செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், இந்த நவம்பர்ல பாதிக்கும் அதிகமான இடங்களை உக்ரைன் கிட்ட இருந்து நாங்கள் மீட் எடுத்துட்டோன்றது ரஷ்யாவோட ஒரு அறிவிப்பா இருந்துச்சு. ஆனா உக்ரைன் இதை வந்து எந்த விதத்திலையும் கன்ஃபார்ம் பண்ணப்படல. இதுக்கு நடுவில் வந்து உக்ரைன் வந்து ஃபாரின் மேட் ஏடிஎஸ்எம்எஸ்ஓக்கு இவங்க ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள ஃபயர் பண்றது, Britain made Storm Shadow missile இந்த இடத்துல ஃபயர் பண்ணுது, அதுக்கு ரஷ்யா ரிவெஞ்ச் கொடுக்கறதுமா ஆர்ஸ்னிக் மிசைல் பயன்படுத்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எஸ்கலேஷன் இதில் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா உக்ரைன் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. இந்த இடத்துல எது நடந்தாலும் சரி, இந்த இடத்துல நமக்கு டெஃபீட் ஏற்பட்டாலும் சரி, அதை வெளியில அதிகமாக காமிக்க கூடாது. ஏன்னா நம்ம இந்த இடத்துல எந்த அளவுக்கு ப்ரெஷரை போடுறோமோ, உக்ரைனோட வீரர்களால எந்த அளவுக்கு ரஷ்யர்கள் மேல ப்ரெஷர் ஆனது போடப்படுதோ அந்த அளவுக்கு ஈஸ்டர்ன் பேட்டில் நமக்கு ஈஸியாக இந்த உக்ரைனோட ஒரு கணக்கா இருந்துச்சு. ஆனா இந்த வார்ஸை பொறுத்த வரைக்கும், இந்த நடக்கக்கூடிய போர்களை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள்னால பெருசாக எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காது. இதுக்கு நல்ல உதாரணமாக இந்த ஒரு kursk இன்வேஷனை சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாமே ப்ரொஜெக்ட் பண்ணதெல்லாம் பாரு, உக்ரைன் ரஷ்யாவை அடிச்சிட்டாங்க, உக்ரைன் வந்து புத்தினோட பேரை கெடுத்துட்டாங்க, ரஷ்யாக்குள்ளேயே உக்ரைன் போயிட்டு அடிச்சிட்டாங்க, ஹிட்லரோட படைகள் பண்ணதை விட பெரிய சம்பவத்தை உக்ரைன் பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் அப்பவும் இந்த வார் அனலிஸ்டாக இருக்கட்டும் இல்லை நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது உக்ரைன் பண்ணதுலேயே ஒரு சூசைடல் மிஷனாக இருக்க போகுது. ஏன்னா ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருந்து அவங்களோட சோல்ஜர்களை இங்கே கொண்டு வந்திருக்கப்போ ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் வீக் ஆகிடும். அப்படி ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் வீக் ஆகிற அந்த டைம்ல அந்த இடத்துல பேட்டில் புதின் தீவிரப்படுத்துவார். இந்த கர்ஸ்ல இருக்கக்கூடிய வீரர்களை ரொம்ப நாளைக்கு ஹோல்ட் பண்ண முடியாதுன்றதையும் அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அது எக்ஸாக்டா இந்த நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப ஆரம்பிச்சது. நவம்பர் மாசம் சரியா பன்னெண்டாம் தேதி உக்ரைனுக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த அளவுக்கு பாதி இடங்களை ரஷ்யா பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல திரும்ப ஒரு அஃபென்சிவ் ஆபரேஷன் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு முதல் முறையா இந்த டவுன் ஆஃப் சுட்ஸாவுக்கு வெஸ்டர்ன் சைட்ல இருக்கக்கூடிய குல்ஷ்கவ் டிஸ்ட்ரிக்ட்ல அவங்களோட ஃப்ரெஷ்ஷான ஒரு அஃபென்சிவ் ஸ்டார்ட் பண்றாங்க. உக்ரைனோட வார் பிளாகர்ஸ்ல இருந்து எல்லாருமே சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, உக்ரைன் வந்து இதை ஒரு ட்ராப்பா செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல அவங்களோட ஃபோர்ஸஸை ஃபார்வர்ட் புஷ் பண்ணி அனுப்புறப்போ ரஷ்ய வீரர்கள் அந்த இடத்துல டிஃபென்ஸை ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. அப்படி ஸ்ட்ராங் பண்றப்போ அந்த வீரர்களை சுத்தி வளைச்சு சிறப்படிக்கிறது தான் உக்ரைனோட ஒரு நோக்கம்னு சொன்னாங்க. ஆனா அந்த இடத்துல நடந்தது வேற. இந்த கொலோன்ஸ்னோ டிஸ்ட்ரிக்ட்ல உக்ரைன் பண்ண அந்த கவுண்டர் அஃபென்சிவ்ல இருநூறுக்கும் அதிகமான உக்ரைனோட வீரர்கள், உக்ரைனோட நேட்டோவால ட்ரெயின் பண்ணப்பட்ட அந்த வீரர்கள் ரஷ்யா கிட்ட போர் கைதியா மாட்டினாங்க. ஸோ இந்த மாதிரி கர்ஸ்கில் உக்ரைன் வச்சு எடுத்து வச்ச ஒவ்வொரு அடிக்கும் பலமான எதிர்வினையானது அந்த இடத்துல கிடைச்சது. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இது எதுவுமே வெளியே பெருசா பேசல அன்டில் ஜனவரி மாசம் வரை. ஏன்னா ஜனவரி மாசத்துல ஐஎஸ்டபிள்யூன்னு சொல்லக்கூடிய institute of study of war அவங்களோட ஒரு டீடைல்டு மேப், அன்னைக்கு கள நிலவரத்தோட ஒரு மேப்பை விடுறாங்க. அதுல அறுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் ரஷ்யா அவங்க இழந்த பகுதிகளை திரும்ப மீட்டு எடுத்துட்டாங்க. உக்ரைன் கிட்ட இப்ப இருக்கக்கூடியது முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கான இடம் தான் இருக்கும். ஸோ ஏறத்தாழ இந்த போரோட தோல்வியோட விளிம்புல உக்ரைன் இருக்காங்கன்றத ஆதாரப்பூர்வமா வெளியில காமிச்சிட்டாங்க. ஆனா அப்பயும் உக்ரைன் எந்த ஒரு பதிலும் பேசல. இதுக்கப்புறமா பிப்ரவரி மாசத்துல தான் முதல் முறையா வாயை திறக்கிறாங்க உக்ரைன். ஆமா, கர்ஸ்கில் நாங்கள் ரீட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், ஆனா இன்னும் முழுமையா வெளியில வரல, நாங்களா தான் இந்த இடத்துல ரீட்ரீட் பண்றோம். ஏன்னா உள்ள போனதுக்கு அவங்க அந்த பகுதியில் அந்த சேம் ரிவர்ல இருந்து அந்த ஒரு நதிப்படுகையில இருந்து ஒரு பதினெட்டு பிரிட்ஜஸை உடச்சிட்டாங்க. பதினெட்டுக்கு கூடுதலான பிரிட்ஜஸ் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த டெம்பரரியா கட்டுவாங்கல்ல அந்த போண்டன்ஸ் பிரிட்ஜ்னு சொல்லிட்டு அதையும் உடச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எங்களால் முக்கியமான மிஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் இந்த இடத்துல முடிச்சிட்டோம். ரஷ்யாவோட எலைட் யூனிட்ஸை இந்த இடத்துல நாங்கள் ட்ராப் பண்ணி ஈஸ்டர்ன் பேட்டில் எங்களுக்கு சாதகமாக மாத்திட்டோம்னு சொல்லிட்டு வாய் கூசாம ஒரு பொய்யை சொன்னாங்க. ஆனால் நடந்தது அது கிடையாது. ஸோ இப்படி உக்ரைன் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறமா ரஷ்யா திரும்ப அடுத்தடுத்த கட்ட தாக்குதலை அந்த இடத்துல கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வடகொரியா வீரர் வீரர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசியில கொண்டு வந்தது ஒரு ஆடட் அட்வான்டேஜா ரஷ்யாவுக்கு தான் மாறுச்சு. என்னதான் இந்த இடத்துல பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, வடகொரிய வீரர்களோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொன்னாலும் இன்னைக்கு ரஷ்யா அந்த கர்ஸ்கில் ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா அதுல ஒரு முக்கியமான பங்கு இவங்களுக்கு இருக்கு. ஆரம்பத்தில் வடகொரியாவோட வீரர்களுக்கும் ரஷ்யாவோட வீரர்களுக்கும் சரியான சிங்க்ரனைசேஷனே இல்லை. அவங்களோட லாங்குவேஜ் வேற, அவங்களோட டாக்டிக்ஸ் வேற, அவங்க ட்ரோன்ஸ் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது, இன்டர்நெட்டை கொடுத்தா கண்ட கருமத்தை ஆக்சஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க செட் ஆஃப் உலகன்றது தனியாக இருந்துச்சு. இந்த உக்ரைனோட பேட்டில் பார்த்ததும் இந்த நம்மளாம் அந்த ஏலியன் மூவியை பார்ப்போம் பாரு, அதே மாதிரி தான் இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் அவங்க பார்த்தாங்க. இதெல்லாம் அந்த களத்தில் நடந்தது. ஆனால் போக போக அந்த பேட்டில் ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டாக்டிக்ஸை மாற்றிக்கிட்டாங்க. ரஷ்யா இவங்களை என்ன பண்ணாங்கன்னா லாஜிஸ்டிக் சப்போர்ட்ஸுக்கும் இந்த ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சில் நடக்குள்ள ஒரு காம்பேட், இன் பர்சன் காம்பேட்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு ட்ரென்ச் இருக்குன்னா சில மீட்டர்கள், ஒரு நூறு மீட்டர் தொலைவில் அந்த இடத்துல உக்ரைனோட ஒரு ட்ரென்ச் இருக்கும். இந்த இடத்துல துப்பாக்கியை மட்டுமே வச்சு சண்டை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வார்ஃபேருக்கு இவங்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதோட ஒரு விளைவு என்னன்னா, வடகொரிய வீரர்களை சப்போர்ட்டுக்கு மட்டும் வச்சுட்டு இன்னைக்கு இந்த வெற்றியானது கிடைச்சிருக்கு. ஸோ உக்ரைன் அவங்க எலைட் யூனிட்ஸை இந்த இடத்துல உள்ள அனுப்புனது ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்லையும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலை, இந்த கர்ஸ்கையும் உங்களால் ஹோல்ட் பண்ண முடியல. எஸ்டிமேஷனை பார்த்தோன்னா எந்த அளவுக்கு பாதிப்புகள் இந்த இடத்துல ரெண்டு தரப்புக்கு ஏற்பட்டிருக்குன்னா, அஃபிஷியலாக உக்ரைன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் ஒரு ஐம்பதாயிரம் வீரர்களை உள்ள அனுப்பியிருந்தோம், அதில் வந்து எங்களுக்கு நாலாயிரத்துலேருந்து ஐந்தாயிரம் வீரர்கள் வரைக்கும் இந்த இடத்துல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலான்றது உக்ரைனோட ஒரு அஃபிஷியல் கணக்கு. ஆனால் அது கிடையாது. உக்ரைன் உள்ள அனுப்புனது ஒன்றரை லட்சம் வீரர்களுக்கும் அதிகம். சில இடத்துலாம் பார்த்தோன்னா ரெண்டு லட்சம் வீரர்கள் வரைக்கும் உக்ரைன் உள்ள அனுப்பியிருக்கலாம், அதில் எழுபதாயிரம் வீரர்களுக்கும் அதிகமாக இறந்துருக்கலான்ற ஒரு செய்தி இருக்கு. அமெரிக்காவோட எஸ்டிமேஷன் படி பார்த்தோன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் உக்ரைனிய வீரர்கள் இந்த kursk பேட்டில் கொல்லப்பட்டிருக்கலான்றது ஒரு செய்தி இருக்கு. சரி, ரஷ்யா தரப்பு பாதிப்புகள் என்ன? ரஷ்யா ஏன்னா ரெண்டு சைடு என்ன சொல்றாங்கன்றதை பார்க்கணும். ரஷ்யாவோட சைடை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெறும் எட்டாயிரம் வீரர்கள் வரைக்கும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்கா இல்ல உக்ரைனோட தரப்புலாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோன்னா, இல்ல அவங்களுக்கு ஒரு லட்சம் வீரர்கள் வரைக்கும் அந்த இடத்துல உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வடகொரிய வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரத்துல இருந்து எட்டாயிரம் நபர்கள் வரைக்கும் இந்த ஒரு kursk பேட்டில் இறந்துருக்கலான்ற ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. ஆர்மோடு வெஹிக்கிள்ஸ் அது இதுன்னு இந்த வெஹிக்கிள்ஸோட லாஸ், இந்த ஹெலிகாப்டர்ஸ், அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்து இதில் மோஸ்ட்டாக லாஸ் ஏற்படலை. ஸோ இந்த ஆர்ட்லரி யூனிட் இதோட லாஸ்லாம் பார்த்தோன்னா ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி எட்நூறு ப்ரொஜெக்டைல்ஸுக்கும் அதிகமாக இந்த பேட்டில் இந்த இடத்துல இன்டர்செப்ட் மட்டுமே பண்ணப்பட்டிருக்கு. ஸோ உக்ரைனால ஃபயர் பண்ணப்பட்ட A T A C M S, M L R system, artillery shells, rockets இது எல்லாமே ரஷ்யாவால் இன்டர்செப்ட் பண்ணப்பட்டது. ரஷ்யாவால் ஃபயர் பண்ணப்பட்டது இந்த உக்ரைனால இன்டர்செப்ட் பண்ணப்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்த ஆயிரத்தி எட்நூறு ப்ரொஜெக்டைல்ஸும் அதிகம். ஸோ ஓவராலாக பார்த்தோன்னா உக்ரைனுக்கு இது ஹெவியஸ்ட் லாஸாக இந்த இடத்துல மாறி இருக்கு. ரஷ்யாவுக்கு அந்த இடத்துல லாசஸ் ஏற்பட்டாலும் அவங்க அந்த பகுதிகளை ரீகேப்சர் பண்ணதுனால இது லாஸ் கணக்கில் பெருசாக வராது. உக்ரைன் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறால இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இது யாரோட பேச்சை கேட்டு ஜெலன்ஸ்கி பண்ணாரு, இல்லை அவர் தனிப்பட்ட முறையில் எடுத்த முடிவா இதுன்னு தெரியாது. உக்ரைன் வரலாற்றில் இல்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் எடுத்ததுலேயே மகா மோசமான முடிவாக இந்த kursk இன்வேஷன் நடந்து மாறி இருக்கு. இந்த kursk பேட்டில் பொறுத்த வரைக்கும் வரலாறுகள் நம்ம புரட்டி பார்த்தோன்னா ரஷ்யாவுக்கு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அதே இடத்துல தான் the history ரிப்பீட்ஸ்னு சொல்கிற மாதிரி திரும்பவும் kursk பேட்டில் ரஷ்யா இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த kursk இன்வேஷனை பற்றி ஓப்பனாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனசில் என்ன இருக்குன்றதை தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் நிறைய தெரிஞ்சுக்கணும். சில பேர் வந்து இதுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, இல்லை சில பேர் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.